வயநாடு நிலச்சரிவில் உயிரிழப்பு முன்னூறை தாண்டியுள்ள நிலையில் மீட்பு பணிகளில் ராணுவத்துடன் இஸ்ரோவும் இணைந்துள்ளது. கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் உள்ள மலைப்பகுதியில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு கனமழை பெய்தது. இதையடுத்து அடுத்தடுத்து மூன்று முறை பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. கனமழை நிலச்சரிவுடன் சாலியாற்றில் காட்டாற்று வெள்ளமும் ஏற்பட்டது. இதன் காரணமாக முண்டக்கை, சூரல்மலை, மேப்பாடி ஆகிய கிராமங்கள் நிலச்சரிவில் மண்ணுக்குள் புதைந்தன. இந்த கோர நிலச்சரிவில் சிக்கி இதுவரை முன்னூற்று பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். மூன்றாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து நான்காவது நாளாக மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் வயநாடு நிலச்சரிவு பாதிப்புகளை அறிவியலாளர்கள் ஆய்வு செய்ய விதிக்கப்பட்ட தடையை நீக்க கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் ஆணையிட்டுள்ளார். அதன்படி முண்டக்கை, சூரல்மலை, மேப்பாடி பகுதியில் ராணுவத்துடன் இணைந்து இஸ்ரோவும் மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. மண் சரிவு ஏற்பட்ட மலைப்பகுதியை ரீசார்ஜ் சார் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புகைப்படமாக எடுத்து அதன் முழு தகவல்களையும் இஸ்ரோ வழங்கியுள்ளது. அதன்படி மண் சரிவு ஆரம்ப புள்ளியிலிருந்து எட்டு கிலோ மீட்டர் தூரம் பயணித்து முடிந்திருக்கிறது என்பதும் ஒட்டுமொத்தமாக எண்பத்தி ஆறாயிரம் சதுர அடி பாதிக்கப்பட்டிருப்பதும் தெரியவந்துள்ளது. நிலச்சரிவால் மண்ணில் புதைந்தவர்களை தெர்மல் ஸ்கேனர் உதவியுடன் தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சேறு சகதிகளில் யாரேனும் சிக்கியிருந்தால் தெர்மல் ஸ்கேனர் உதவியுடன் கண்டறிய முடியும் என வயநாடு நிலச்சரிவில் இதுவரை முன்னூற்று பதினாறு பேர் உயிரிழந்துள்ளதாக கேரள அரசு அறிவித்துள்ளது. இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இருநூற்று நாற்பது பேர் மாயமாகியுள்ளனர். வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டும் நிலச்சரிவில் சிக்கி மாயமானவர்களை தேடும் பணியில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர்.